நாங்கள் வந்து தெய்வான பாட்டின்ற வீட்டை வந்து போக போகிறோம். முதன் முதலாக நம்மளோட இந்த புது சேனலில் தெய்வான பாட்டின்ற வீட்டை வந்து போக போகிறோம்.
இதுக்குள்ள தான் இருக்கிறோம் நாங்கள்.
எப்படி பாது இதுக்கால கூட்டி போனேன்.
ம்.
கையை நீட்டுங்க வாட்டி பயிராத
என்ன மீட்டப்பா
காட்ட மாட்டு. தண்ணி உங்களோட எந்த பக்கம் இருக்காண்டு சுற்றி காட்டும். முன்னுக்கு நடந்து வாங்க.
வெண்ட கதையை இது நீங்கள் அடிக்க வண்டையில் வள அளந்து அப்படியே விற்க போகிறோம். அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள். சரி, அவங்களுக்கு சம்மதம் தானே?
ஓ, எனக்கு நல்ல சம்மதம்.
நாங்களே எல்லாம் அளந்தெடுத்து எங்களுக்கு தேவையான காணியை நாங்கள் பொறிச்செடுத்துட்டு உங்களுக்கு மிச்சத்தை தந்துட்டு போக போகிறோம்.
உள்ள
10 அடி ரோட் போட போகிறோம்.
இப்படி பிடிக்கணும்,
ரோட்
காப்பட் ரோட்டு தான் இதுக்கு போட போகிறோம்.
இப்படி பிடிக்கணும் தம்பி, இப்படி மேலே மேலே மேற்பக்கமா.
ரோட்ல இருந்து கொஞ்சம் தூரத்தில் போகணும் தெரியுமா?
ரோட்ல இருந்து 10 அடி உள்ள போகணும்.
ஆ ரைட், சரியடா லூசா.
10 அடி எவ்வளோ கண்டு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இல்லை, இப்படி தான் வரணும் தம்பி, இப்படி வந்தா சரி.
எத்தனை அடி இருக்காங்கன்னா 24 அடி இருக்கு. 24 அடியா?
170.
மரக்கட்டை வேணுமா, சீமந்து கட்டை வேணுமா, இரும்புல ஓட்டு அடிக்கணும்?
ரைட்.
கழுத்துல ஒரு கார்பெட் மட்டையில எழுதி போடுங்க.
ம்.
எனக்கு நாயில கண்டோம், உங்களோட வளவுக்குள்ள நாய் இருந்தா சொல்லுங்க என்னன்னு சொல்லி எழுதி போட்டுட்டு போங்க.
ஆ
அவட காலெல்லாம் சுகமாயிட்டு ஒத்த காலில் டான்ஸ் ஆடுற அளவுக்கு இருக்கா. இப்போ என்ன ஆடுங்க.
ஆடுங்க ஆடுங்க, டான்ஸ் ஒன்று ஆடுங்க, டான்ஸ் ஒன்று ஆடுவோமே.
ஆ ஆ.
அந்த அந்த
வார எங்கே கிடக்குறானே.
ஒரு குட்டியா நான் போட்டது மணிக்குட்டியா?
ஓ சாமி, இல்லை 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 இல்லை
அது இல்லை, செவியாடுல அந்த மணி வச்சு அது போடுறது குட்டி போடுறது இல்லை என்ன?
இல்லை சாமி.
எப்ப மொட்டை வலிக்கிறப்ப காது குத்து.
ஒரு மாதம் ஜெல்லட்டு முட்டை வலிக்கிறதுக்கு காது குத்தைக்கே லண்டன் குண்டப்பா இவன்ட இவனுக்கு ஜெர்மன்காரன் எல்லாம் வருவானுங்க.
நீங்க எடுத்தா ஆன்சர் பண்ணிக்கணும்.
இல்லை இல்லை இல்லை.
இல்லை, பொம்பளை பிள்ளைகள் எடுத்தாச்சே உடனே தூக்கிடுவோம்.
ஓ ஐயோ, எத்தனை திறக்கா எடு எடு எடுன்னு எடுத்தா.
இல்லை, okay.
Welcome to RJ with Okay.
KJ.
இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்ட்ரோவிலே மேபி வந்து பார்த்துருவீங்க. நாங்கள் வந்து தெய்வான பாட்டின்ற வீட்டை வந்து போக போகிறோம். முதன் முதலாக நம்மளோட இந்த புது சேனலில் தெய்வான பாட்டின்ற வீட்டை வந்து போக போகிறோம்.
உண்மையில வந்து நான் சொல்லி இந்த நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம். நீங்கள் கேட்டிருந்த மாதிரி பாட்டியோட என்ன செய்கிறீங்க என்ன எல்லா வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணலாம்.
ம்
ஆனால் வந்து அந்த சேனலில் வந்து குழப்பக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அப்லோட் பண்ணல.
ம்
இப்போ வந்து பாட்டின்ற வீட்டை வந்து ஒரு முக்கியமான அலுவலுக்காக போகிறோம். அதாவது நிறைய நாள் வேலை வேலைன்னு சொல்லி கொண்டிருக்கோம்.
போக போகிறோம்.
அந்த வேலை ஒரு அலுவலாக தான் போகிறோம்.
ம் காட்ட போகிறோம்.
அதை வந்து இந்த சேனலில் காட்ட போகிறோம்.
அதாவது நாங்கள் சொல்லியிருந்தோம், இனி முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட் வீடியோலாம் வந்துட்டு இந்த புது சேனலில் தான் வரும். ஹெல்பிங் வீடியோ தான் வந்து ஆர்ஜே தமிழாவில் வந்துட்டு ஹெல்பிங் வீடியோ வந்து கொண்டே இருக்கும். ஸோ அது சம்மந்தப்பட்ட மற்ற என்டர்டைன்மெண்ட் வீடியோ எல்லாமே வந்துட்டு Rj With Kj இந்த சேனலில் வந்து கொண்டிருக்கும். ஸோ சொல்லுங்க.
சொல்லுங்க, உங்களோட கருத்தை தெரியுங்க.
திடீர்னு
எனக்கு பசிக்குது, ஏதாச்சும் ஒரு ஹோட்டல்ல முதல்ல போய் அடிங்க, நான் சாப்பிடணும். அதானே அதோட மைண்ட் வாய்ஸ், அதை நான் சொல்லிக்கொள்றேன்.
சாப்பிட தான் காயம் அப்படிதான். ம்.
வேற
அடுத்தது வந்து முக்கியமாக வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த சேனலில் வந்து எல்லார் பேஜும் வந்து வரும்.
ம் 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 ம்
யாராவது அந்த வீடியோ எடுக்கிற வீடியோ பின்னால் இருந்து கஷ்டப்படுற எல்லார் பேஜும் வந்து உண்மையிலே வந்து நாங்கள் இதில் அறிமுகப்படுத்துவோம். அதுக்காக தான் மேபி இந்த சேனலை ஆரம்பித்ததுக்கான காரணம் உண்டு.
காரணம் அந்த சேனல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீடியோ எடுக்கிறது யாரு, அந்த மேனேஜ்மெண்ட் பண்றது யாரு, அது இதுன்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தீங்க. எல்லா பேருமே வந்து காட்டி கொண்டு இருக்கல. ஏன்னு சொன்னா அது என்டர்டைன்மெண்ட் கிடையாது, ஹெல்பிங்.
மூணு.
ஸோ நம்ம ஹெல்பிங்கை மட்டும் தான் காட்ட வேண்டியா இருக்கும். பட் வந்து இந்த சேனல்ல வந்துட்டு இவர் யாரு, அதாவது இந்த இது பிடிச்சிட்டு இருக்கிறாரு, அவர் தான் எங்கள்ட்ட கேமராமேன். நான் வந்துட்டு எங்கள்ட்ட தமிழ் எடிட்டர் எல்லாமே.
இவர் தான் என்னோட நண்பன் கேமராமேன் பிரசாத்.
இப்போ அவரு கேமராவில் வீடியோ எடுப்பாரு.
ஆனா அவர் அரை லூசு.
எர்ரா
ஆனால் வந்து நல்லா வீடியோ எடுக்க மாட்டாரு.
சில டைம்ல மைக்கு வேலையை வந்துட்டு எடுத்துட்டு வர அங்க பார்த்தா என்ற பீப் சவுண்ட் மட்டும் தான் வரும். அதுல சவுண்ட் வராது, ஆடியோ வராது.
ஒரு வாட்டி தான் அதே மாதிரி பிள்ளை வந்திருக்கு.
ஒரு வாயில நிறைய வாட்டி வந்திருக்கு. பிள்ளைய கொடுக்காமலாம் வீடியோ எடுப்பானுகள். அது இருக்கு இருக்கு.
அப்படிலாம் நிறைய சம்பவம் இருக்கு.
அதை தனி வீடியோவா போடணும் எப்படி பார்த்தா.
ஒரு உண்மையில ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன்னு சொல்லி சொன்னா, இப்போ முக்கியமான ஒரு சமையல் வீடியோ ஒன்றில் போல என்ன ஏதோ ஒரு சமையல் வீடியோவில் வந்து நான் அந்த சமைக்கிறதுக்குள்ள எல்லாம் போட போகிறோம்.
ம் ம்
அதெல்லாம் வந்து வீடியோன்னு சொல்லி கயிறு ஒன்றை ஆகும்.
ம் ஆ
கயிறு ஒன்று கொடுத்துட்டு சரி ஓகே வீடியோ எடுக்காம தானேன்றது ஓகே ஆண்டு ஓகேன்னு சொல்லிட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லாம் வந்து என்னென்ன போடுறோம்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி சமையல் இதை வந்து போட்டு குக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
எடுத்தாச்சு. ம்
அப்போ சொல்கிறோம், டே வீடியோ பிள்ளையா வந்ததாண்டு எப்படி போட்டு திரும்ப எடுக்கிறேன், ஒன்றுமே செய்யல.
பிள்ளைய வந்துருக்குறாரா? இதோட ஒரு மன வருத்தம். ஹெல்பிங் வீடியோவில் ஒண்ணுல வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து நாங்கள் காசு கொடுக்குறாங்க.
அது கடும் கடும் ஜோக்குடா
காசு கொடுக்கும் வரைக்கும் அந்த மனுஷன் அவன் வீடியோ எடுக்கல. அதாவது அவனோட புது வீடியோகிராஃபர் டசாலி இப்படி
டசாலி. அதாவது காசு கொடுத்துட்டோம், அதை வந்து வீடியோ ஷோட்டில் எடுக்கல, எல்லாம் முடிஞ்சு பார்த்தா அந்த வீடியோ காணல.
எடுக்க
அப்புறம் என்ன செய்யல, ஒன்றுமே செய்யல.
காண்பிச்சே ஆகணும்.
ஒன்று பண்ணுறதுக்காக வந்து இப்படியா நிறைய சம்பவங்கள் வந்து இந்த சேனலில் காட்ட போகிறோம்.
இருந்த மெங்குற நம்மளால ஒரு பிரச்சனையும் வராது.
காட்ட போறோம். ம் ம் வரல,
வரல.
அதான் அந்த முக்கியமான சீக்வன்ஸுக்கு நம்மளை கூப்பிடு தெரியும், ஏன்டா அவனை மிஸ்டேக் விட்டுருவானுங்க.
வந்திருக்கு. ம் ம்
சரி, இன்றைக்கு ஏதாவது நல்லா சொல்கிறான் இருக்கட்டும். நாங்கள் போக போக வந்து எல்லாரும் விளையாட்டையும் வந்து இதில் காட்டுறோம்.
காட்டுவோம், நாங்க காட்டணும்.
நிறைய ஜோக்கான விஷயங்களை வந்து காட்டணும் என்ற ஆசை. இப்போ வந்து நம்ம பாட்டிகிட்ட போவோமே,
பாட்டிட்டு போகலாம். அதுக்கு முன்னால நம்ம யூடியூப் சேனல் புதுசாக பார்க்குறவங்களா தான் முதல்ல நம்ம யூடியூப் சேனலை
சொல்லு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
அப்படி வெள்ளட்டையும் கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பத்தா எங்க?
தடிகள் வெட்டுறாங்க தானே, தடி காட்டுக்கு அதுக்கு இதுக்கு விட்டு அதுக்கு
ஓ எங்க தேயாக்கள்
நம்மடா கழுத பாவே தான் நான் தடி வெட்ட பிடிச்சிருக்கிறேன் கேப்ப முன்னிட்டு.
தடி வெட்ட பிடிச்சிருக்கிறீங்களோ?
ஆமாம்,
அவங்க இன்றைக்கு வெட்ட மாட்டாங்கன்னு உங்களோட காய்ச்சி போட்டு தான் வெட்டுவாங்க.
ம் இப்போ கட்டை போட போகிறேன்னு சொன்னீங்க.
அப்போ ஏன் சொல்லலை எங்கள்கிட்ட இதெல்லாம்?
கட்டாதான்
ம் போஸ் கட்டையா இல்லை நார்மல் கட்டையா? என்ன கட்டைன்னு சொல்லணும் நீங்கள்.
கட்டை கம்பி கட்டை.
ஓ ம்
நெருப்பு வேறு வாங்க.
சரி பெண்ணு சொன்னா இனி ஆக்களை நம்பி பிரயோஜனம் இல்லை. எல்லா பட்டும் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. ஒருத்தன்ட்ட ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போனால் அவன்கிட்ட ஃபோன் நம்பரை எடுத்து போனால் அந்த மனுஷன் ஃபோனையும் தூக்குறான்ல, ஃபோன் எடுத்து கேச்சா ஒன்றையும் சொல்கிறாரும் இல்லை.
ரமணர்.
இல்லை இல்லை இல்லை, உங்கள்கிட்ட வீட்டை வந்தவர் அவர்.
அவர் காட்டிட்டு போகிறவர்.
இனி சரிப்பட்டு வராய். இனி நாங்களே களத்தில் இறங்க போகிறோம். நாங்களே எல்லாம் அளந்தெடுத்து எங்களுக்கு தேவையான காணியை நாங்கள் பிரிச்செடுத்துட்டு உங்களுக்கு மிச்சத்தை தந்துட்டு போக போகிறோம்.
அதை செய்யுங்கடா மகா.
ஆ
எப்பண்டா இருக்கா அவரை கொடுக்குறதுக்கா?
சரி, அப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையானதை மட்டும் நாங்கள் அளந்தெடுக்கிறோம்.
அடே மீட்டை பட்டியா கொப்பி நோட் புக்கு மறந்துட்டேன்டாப்பா.
அங்கே இருந்தால் எடுக்கணும்.
இஞ்சால போட தேடா.
எப்படி போடுறோம் எப்போ போடுறோம் நம்ம எவ்வளோ?
இல்லை இஞ்சால போடவே கதிரையா.
ஆ கதிரு கிடக்குறேன் வரான்னு இந்த இதை பார்ப்போம்.
அது அதான்
நம்ம முதல்ல அளப்போம் இருக்கா வாங்க. எத்தனை கட்டை என்ன இதாக வேண்டியது.
வாங்க.
இப்போ கொஞ்சம் உடற்பயிற்சி செஞ்சுட்டு வரோம்.
ம்
இனி ஆக்கள் நம்பி விரிவேதம் இல்லை.
உண்மைதான்டா. நானும் அது
இதால வார ஒழுங்கு, அது இந்த ஒழுங்கு இது இதால வாரதா
இந்தால
ஏன்னா அங்கே போகிறது எதால் போகிற இப்போ எதால் போகணும் போடணும்.
இதால தான் போகணும்பா.
ஒழுங்கு. இது ஆக்கள் போய் வார ஒழுங்கு தானே இது.
இது போய் வரவளுங்க.
அப்போ ஒழுங்கை விடணும். இந்த ஒழுங்கையிலேருந்து புட்டுறா 10 அடி 10 அடி உள்ளே போகணும்.
இது உள்ளுக்கு போகணும். இன்னும் கொஞ்சம் தள்ளி எனக்கு மேலே தொங்கலுக்கு வரணும். இது
உங்களோட வளவுக்குள்ள வரணும் 10 அடி.
உள்ள
ஏன்டா ரோட்டு போடணும்.
இப்படி பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும் தம்பி.
காப்பட் ரோட்டு தான் இதுக்கு போட போகிறோம்.
இப்படி மேலே மேலே மேப்பக்கமோ.
ரோட்ல இருந்து கொஞ்சம் கேப் விடணும் தெரியுமா?
ரோட்லேருந்து 10 அடி உள்ளே போகணும்.
உள்ளே போகணும்.
ஆ ரைட்.
10 அடி எவ்வளோத்துக்கு கண்டு தெரியும்?
சரியடா லூசா.
10 அடி எவ்வளோத்துக்கு போக மாட்டேன் தெரியுமா உங்களுக்கு?
இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும்.
அந்த வீட்டுக்கு பக்கத்தில்.
ம் உங்கள் நடு வீட்டுக்குள்ள, உங்கள் நடு வீட்டுக்குள்ள.
சரியா?
மோசமான ஆள். நாங்க ரொம்ப கேவலமான ஆளு. கேவலமான ஆளுனா எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
சரி, இப்போ எதை போல் அடிக்கிற வாடி எப்படி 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 போவோம்?
நான் சொல்கிற காரணம் என்னண்டா,
இப்போ இவங்க இந்த அண்ணன் மாதிரி அடிச்சு தர போகிறாங்க உங்களோட ரெண்டு.
இந்த அண்ணன் தான் தடி கொண்டாந்து தருவார்.
ஓ, நாங்கள் இன்றைக்கு வந்து இப்போ உங்களுக்கு கட்டையும் ஏற்றி
ம்
கம்பி மேத்தி
கம்பியும் ஏற்றி தந்துட்டு போவோம். எத்தனை கட்டை அளந்து சரிதானே?
ம்
இங்கே வச்சு இங்கே ஆக்களை வச்சு வேலை செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஏதாவது கூலியை நம்ம கொடுத்துக்கொள்வோம். இதை இப்போ நாங்கள் ரெண்டு ஏற்றி விட்டு அரேஞ்ச் பண்ணி தரோம்.
ம்
அப்போ அண்ணாக்களை சொல்லி ஒரு செய்ய சொல்லுவோம். எத்தனை கட்டன்னு சொல்லி அளந்து தர சொல்லுவோம்.
நம்மளும்
முதல்ல ரூட் தெரிஞ்சால் தானே அளக்கலாம். எந்த பக்கம் ரூட்
இல்லை, இது அதுக்கு பார்த்து போகணும். இந்த விடுபட்டுச்சுன்னா பிரயோஜனம் இல்லை.
இங்கே இது குட்டியப்பா போய் வர்ற ரோட்டடா.
இல்லை, அது போய் அவருக்காக பார்க்குறது இல்லை.
இங்கே இல்லை எல்லாம் இப்படி தான் வரணும் தம்பி. இப்படி வந்தால் சரி.
இல்லை இது மிச்சம் இல்லை. அதான்
இங்கே எல்லாம் எங்கே இருக்கு உங்களை?
காணிக்குரிய இந்த இல்லை இது
இந்த எல்லாம் இதுக்கு வரணும். இப்படி வந்தால் சரி.
இல்லை இல்லை போடலையா ஒருத்தர் கட்டை அப்படியே ஒன்றும் போட்டு தரலையா அவரு?
இல்லை இல்லை போட இல்லை, முன்ன போட்டதெல்லாம் அழிஞ்சிட்டடா. இப்படி போடுங்கடா. அங்கே மே தொங்கலுக்கு போனால் தான் தெரியும் குட்டியப்பா.
அப்புறம் நாளைக்கு எல்லாரையும் கொண்டு பொலிச்சு கொண்டு வச்சு
அட போங்கடா லூசல். இங்கே பாவே நான் சொல்கிறேன். ஆ அவன் போகிறே சரி, அதில் போட்டால்
எங்களுக்கு தெரியா
இல்லை காட்டெல்லாம் முடிச்சால அடைக்க போறியாடா?
சரி. காடுல காணி அதான்டா காணி.
இது குறுக்கால வருது இந்த ரோட்டு.
அப்படி வரா.
எப்படி சொல்லுங்க நீங்கள் பாட்டிகிட்ட கேட்டு போட்டு.
இங்கே வா தம்பி.
அது சும்மா கைப்பாதையில் பார்த்து நாங்கள் வேலி போடையில அது நான் கரைக்க
ம் மேலே அந்த
எங்களுக்கு முதல்ல இப்போ எத்தனை கட்டுன்ற கணக்கு வந்தால் போதும்.
10 சதுரம் அடைக்கப்படுங்களா?
சதுரம் டானா பாட்டில்
தானா தானா.
இதுக்குள்ள தான் இருக்கிறோம் நாங்கள்.
எப்படி பாது இதுக்கால கூட்டி போகிறீங்க?
ம்.
கையை நீட்டுங்க வாட்டி
என்ன
பயிராத
என்ன நீட்டப்பா
காட்டும் வாட்டி. சரியா? தண்ணி உங்களோட எந்த பக்கம் இருக்கின்றது சுற்றி காட்டும். முன்னுக்கு நடந்து வாங்க.
வெண்ட கதையை இது நீங்கள் அடிக்க வண்டைங்கள் அடிக்க வண்டையில்.
இந்த இந்த லைன் இருக்குல்ல,
ஆ
ஓ
இந்த லைன் தான் அங்கே போகும். இதில் ஒரு பாதை, இதில் வந்து 24 அடிச்சு
அப்போ ரோட்டுக்கு அங்கால வரணுமே.
இல்லை இல்லை, இப்படி இதில் ஒரு
இது இந்த காணிந்த இந்த இல்லை, இது அப்படியே அங்கே வாய்க்காலுக்கு போகும்.
ஓ
இதுலேருந்து 24 அடி பாதை தான் இது. இப்படி வரும்,
அதான் சரி, அதான் சரி.
என்ன இது?
நான் சொன்னது நான் தான்.
இப்படி இருக்கும்.
அதுக்கு நம்மள்ட்ட இதை கொண்டு வந்துலடா பார்க்கணும்.
இல்லை இல்லை, நாங்கள் ஒரு ஒரு அன்னளவான இதை இப்போ இதில் ரவி நான் சும்மா ஒரு அளவெடுங்க ரவி, நான் அதுலேருந்து இவ்வளோ தூரத்துக்கு சரி.
என்ன என்ன அளவு அளவு பிடிங்க
இந்த அளவு எப்படிங்களே?
கொஞ்சம்.
எத்தனை அடி இருக்கணும்னா 24 அடியா?
24 அடி இருக்கும்.
என்ன தூரம் போகணும்? இங்கே போகணும்,
24 15 16
ஓ
அங்கே போகணும்.
அந்த பாருங்க, அதில் கம்பி கட்டை போட்டிருப்பாங்கப்பா.
ஒரு 24 அடி, 24
24 இஞ்சாரு 24 இருந்தாரு.
பாதை வந்து அதுதான் அளவு. இந்த இருக்கு. சரி, அப்படியே நின்று கொண்டு அப்படியே வாங்க ரவி. நீங்கள்
காட்டுக்கு மேலே போகணும் போகிற
ஆ அப்போ நம்மளோட ட்ரோனை வச்சு தான் அளவு வீடு பார்க்கணும்.
காட்டுக்குள்ள நீங்கள் போத்தாலும் வாங்க, சும்மா பார்க்குறது.
கிட்டக்குருவியை தம்படணும் இதுக்கு.
விடுங்க விடுங்க.
தம்பி இங்கால அந்த வேம்பு நேருக்கும் அந்த அதை பற்றி இப்படி வச்சு அடிச்சா சரி. நீங்கள் அதில் அளந்து நின்று அந்த அம்மா
அண்ணலோ அப்படின்னு சொன்னால் இந்த பேம்பு இது சரியாக தானே வருது.
அதான் நான் சொன்னேன்,
இந்த வேம்பு இல்லை, அந்த மரம் இங்கால சைட்டுக்கு வரும். அந்த கொண்டல் மரம், இந்த வேம்பு அந்த நேருக்கு, இந்த கொண்டல் இந்த சைட்டுக்கு வரும். அப்படி பார்த்து கொண்டு வாங்க. சரியா?
ஓ இந்த இது வர சரியா இருக்கு.
இந்த மரம் வரும், இந்த வேம்பு
இந்த இந்த பொண்ணு வைக்கிறது
இதில் போட்டால் சரி. என்ன ரவியா, இதுதான் ரோட்டு. இவனுக்கு ஒரு இன்னொரு சுட்டை வேணா நாங்கள் வெளியில் விடுவோமே. ஆ அதான் சொல்கிறேன், இன்னொரு சுட்டா அப்படியே அந்த நேருக்கு விட்டாலும் தான் சரி.
இந்த ஒரு பேம்பு நிற்கிது.
காணி அடைக்கிறேன்ற சும்மா மேட்டர் இல்லை. நாங்கள் எத்தனை கட்டம் நடந்து பார்த்து தந்துருக்கோம். இதானே இதுதானே இதானே இதானே இங்கே வரும்.
இதானே இந்த இவோட தானே இதானே இந்த இதானே
இந்த நிற்கிறது இதை இதுக்கு நேரம் வருது.
இதுல இருந்து 24 அடிச்சு முதல்ல கட்டையில
எப்படி இங்கேருந்து எவ்வளோ தூரம் பார்க்க? இங்கே எங்கே தூரம்? இது காடு உங்களான உள்ள
அது அங்கால குட்டிங்கன்னா இது ரோட்டு, இது அங்கால பக்கம்
இல்லை. இது இந்த காடு
அந்த காடே என்னத்தா?
அதே அந்த
சொல்றா.
ஓ
நம்ம சரி, நம்ம இங்க இருந்து நம்ம இப்படி இந்த டானா தானே போட்டு கொடுக்க போறோம். இப்படி போய் அப்படி அவ்வளவுதான் போட்டு கொடுக்க போறோம். அந்த வேம்பு இருக்குல்ல.
சரி, அப்படியே அப்படியே எகிரு, அப்படியே எகிரு.
நேராக போடணும் புத்தா. இல்லை தானா போட போட்டோம்னா இந்த பின்காணி விடுபட்டு போவோம், அவன் பிடிச்சிருவான்.
இல்ல இல்ல, இது அடைக்க போறது இல்லை.
இது அடைக்க போகிற இல்லை.
இப்படி போய் அப்படிதான் இருக்கு. இது உங்கள்ட்ட தானே அப்படி இங்க இழுக்கி எடுக்கலாம்.
இது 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 படத்தோட நிற்கும், காட்டோட நிற்கும்.
ம் ம் ம்
இப்படிதான் திரும்ப போறாங்க. உங்களோட காணி தான்.
இங்கெல்லாம் உங்கள்ட்ட காணிதான்.
இதை அடைக்கணும், சொத்தோட வைக்கணும். இதை ஃபுல்லாக அடைக்கிற வாட்டி இந்த நம்ம காட்டோட இதோட ஸ்டாப் பண்ணுவோம்.
ம்
இதை நம்ம இப்படி அடைக்கிறல குறுக்க, ஏன்னா இது நம்மளை காணி.
ஆ ஆ சரி,
இப்படி போய் அப்படி அடைச்சா சரி.
இதுல இருந்து அந்த பனைக்கு எடுங்க நேரம். அந்த பனை இருக்குல்ல,
அதான் சொல்கிறேன், இந்த நடுவேலி நீட்டாக போட்டால் சரி, குறுக்க அடைக்க தேவையில்லை.
ஒரு 10 அடிக்கு ஒரு கட்டாணி போடுறது. ஒருக்கவா?
நேரா அந்த பனைக்கு நேரா போங்க ஐயா. அதான் அங்க நான் கொண்டு போறோம்.
அவன் போவான்.
ஆ ஓகே, நீ பாடு. இதானே இந்த பன்னெண்டு இந்த பன்னெண்டு.
அந்த பனைக்கு போங்க, அந்த பனைக்கு, அந்த பனை நேரம்
ஓ
சத்தான போற மாதிரி இருக்கு என்ன
ஓ சத்தார போகுது.
நல்லா இல்றா, நல்லா இல்றா.
லண்டன் இந்தியாவில் பிடி புத்தா, இப்படி பிடி இப்படி பிடி.
இங்க வாங்க, இந்த பனைக்கு பிரத்தியால வாங்க.
இழுத்து இழுத்து பிடி. அதை குறை 50 அடியே. ஓ 170.
அதில் போக நான் அவர் நேரம்
170.
தண்ணி விடட்டா, தண்ணி கொஞ்சம் குளிரா இருக்கு.
வாரம் வாரம் வாரம். அவ்வளோதானே? ஆ விடுங்க.
ஜீவன் பிள்ளை அதில் இல்லை, அந்த நிற்கிறான்
220. கட்டாத விரி பெரித்திரடையா பெருக்கிறடையா தெரியாது உனக்கு. டேய்
விட்டேனா அனுப்பி விட்டு வர சொல்லி.
8 போட்டால் 27 தர வருது.
27 28 28 கட்ட ஒரு 30 கட்ட 30 கட்டணா என்னம்மா என்ன முடியும்? ஓ 30 கட்டன்னு பாருங்களேன்.
வரும். அந்த 30 அந்த இந்த கட்டையும் கொடுக்கணும். ஒரு 35 கட்டை வேணும். அந்த
சரியா, ஒரு 35 கட்டுன்னா பாருங்க.
35 கட்டை. ஒரு கட்டை எவ்வளோ முடியுது?
அப்படியே மிஷின் கூலியெல்லாம் சேர்த்து 1200 ரூபா முடியும். நல்ல கட்டை
ஒரு கட்டை 1200.
போஸ் கட்டையும் கிட்டத்தட்ட நம்ம கட்டு அதே விலை தான்.
ம்.
என்ன வாட்டி நாங்கள் போஸ் கட்டை கட்டுறாங்க கிட்டத்தட்ட 1200 ரூபா தான்.
ஆ ஆ ஆ
ஏற்று கூலி கூலியெல்லாம் சேர்த்து சொன்னவங்க.
ஆ
அண்ணா சொல்கிறாரு இந்த கட்டையும் வந்து 1200 ரூபா தான்.
ஆ
உங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபை?
நாங்கள் மரக்கட்டையை வெட்டுவோம்.
ஓ, என்னடா யானை வந்து அடித்தா அடுத்த அட்டையும் உடையும்.
ம்.
ஒன்றில் தள்ளினாலும்
இல்லை, நீங்கள் தள்ளி விட இப்போ சும்மா ஒன்றில் இடித்தாலும் அடுத்த கட்டையும் உடையும். அது அம்மாட்ட விருப்பம்.
அடுத்த அட்டையும் உடையும். ம், அது அம்மா சொல்லி தான் நினைப்பேன்.
நாங்கள்
உங்களோட விருப்பம், உங்களோட விருப்பம் மரக்கட்டை அப்படிதானே?
சாக போகிறோம், அடி வாங்க போகிறோம் அடுத்து. ஆமாம்,
மரக்கட்டை வேணுமா, சீமந்து கட்டை வேணுமா, இரும்புல ஓட்டு அடிக்கணுமா?
போடுறா போடுறா, இரும்பில் போடு போடு.
நீங்கள் தான் சொல்லணும். உங்கள்கிட்ட நீங்கள் தான் சொல்லணும்.
சரி,
ஓகே, என்னோட சொன்ன இப்போ வேலி அடைக்கிறது பற்றி அண்ணாக்கள்கிட்ட எல்லாமே வந்து பேசியாச்சு. இப்போ பாட்டின்ற வீட்டுக்கு ஒரு புது வரவு ஒன்று வந்திருக்குதான். அதைத்தான் இப்போ வந்து காட்ட போகிறோம்.
கடுவா
லாஸ்ட்டாக வந்து அன்னைக்கு சொல்லியிருந்தா
சிரிப்பு, ஆனந்தத்தை சிரிப்பு சிரிப்பு
ஓ சரி,
வரா. நம்ம பாட்டி இல்லையா அங்கே இருக்கு அந்த அந்த ஆளு
வேறு எங்கே கிடக்குறானே?
ஒரு குட்டியா நான் போட்டது மணிக்குட்டியா அது இல்லை?
ஓ சாமி, இல்லை இல்லை இல்லை,
என்ன இடுப்புல கட்டி பிடிக்கிறீங்க?
அது தொப்புளு.
ஆ, எப்போ எப்போ போட்டது?
என்னடா நேற்று.
ம்,
இது இது செவியாடு தானே என்ன இது?
வரா என்ன புது
ம்
ஆய் ஆய்
செவியாடுல அந்த மணி வச்சு அது போடுற குட்டி போடுறது இல்லை என்ன?
இல்லை சாமி,
நாட்டாடு தான் அப்படி போடணும்.
உனக்கு நடக்க கூட தெரியல இருக்கிறேன்.
ம்.
ஓகே, ஆமாம்
ரைட்டு. ஆனால் கூட வந்து ரெட்டை குட்டி போடுறല്ലോ, அப்படி போடுறல.
ரெட்டை குட்டி தான் போடும்.
ஆ
இவா இந்த பையனும் உண்டு தான் போட்டிருக்கா.
ஆ ரைட்டு. வெக்க தான் இப்போ வெக்கைக்குது சும்மா சொல்லி தெரியாது. அம்மா ரைட்டு.
அம்மா நீ கத்துனதுக்கு ஆடெல்லாம் வருது அந்த அங்கேருந்து.
என்னடா பவுண்டாப்பா?
ம், ஓகே. உண்மையிலே வந்து நாங்கள் இப்போ இன்றைக்கு வந்ததுக்கான நோக்கம் வந்து பாட்டி வள அளந்து அப்படியே விற்க போகிறோம்.
ம்
அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள். சரி, அவங்களுக்கு சம்மதம் தானே?
ஓ, எனக்கு நல்ல சம்மதம்.
சம்மதம், ஓகே.
ம்.
இப்போ சொல்லியிருக்காங்க கிட்டத்தட்ட எவ்வளோடா தாரண்டவங்க?
நீங்கள் அளந்து அளந்து விற்றுட்டு
நம்ம கமிஷனா
இல்லை, இந்த வித்தா எவ்வளோ வர முடியும்?
வித்தா இங்கே கொஞ்சம் இந்த தொங்கல் இருக்கிற ஏரியா தானே. ஏக்கருக்குன்னு சொன்னால் வந்துட்டு 15 பேசினவங்க. ஆனால் இது
எத்தனை ஏக்கரு?
வரவே இல்லை.
20 மட்டும் எடுக்கலாம். அப்போ எங்களுக்கு ஒரு 5, உங்களுக்கு ஒரு 15.
ம் சரி, நீங்கள் 20 எடு.
சரியா? Deal okay. ம், ஓகே டீல். சரி, உண்மையில வந்து வந்த வேலை வந்து எல்லாருக்கும் தெரியும், வேலை நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வந்து சேனலில் போட இல்லைன்றதுக்காக தான் நாங்கள் இதில் காட்டணுன்றதுக்காக காட்டினாங்க.
ம். ஆமாம்.
இப்போ இது வந்து ஃபுல்லாக வேலி அடைக்கிறதுக்காக வந்து அளவெடுத்தாச்சு.
ம்.
இப்போ நாங்கள் வந்து என்ன ஜோதிச்சு வந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் போஸ் கட்டை ஏற்றி கொண்டு தந்துட்டு இதெல்லாம் கம்பியெல்லாம் ஏற்றி கொண்டு தருவோம்னு சொல்லி. ஆனால் இப்போ இதில் போஸ் கட்டையில் அடைக்கிறது வந்து சரி வராதான், மற்ற கட்டை ஓட தானே அடைக்கணும் ஏன்னா அந்த யானை பிரச்சனையால்.
ம். ம்.
அப்போ அதுக்குரிய மாதிரி நாங்கள் எங்கே இருக்கிற அண்ணாக்கள்கிட்ட பேசியிருக்கோம். இப்போ நாளைக்கு நாளை இன்றைக்குள்ளே வந்து அந்த வேலை வந்து முடிச்சு தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். அப்போ ஏற்கனவே வந்து டிலே ஆகிட்டுது. இன்னும் தாமதிக்கக்கூடாது. எல்லா வேலையும் வந்து சட சட வந்து முடிச்சிடணும். ஸோ முடிச்சுட்டு நாங்களும் வந்து கணக்கறிக்கையெல்லாம் வந்து காட்ட வேண்டியிருக்கு. ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. என்ன பாட்டி?
ஓ
ம்.
டென்ஷனோட இப்போ என்ன இப்போ புது வரவெல்லாம் வந்திருக்கு, என்ன உங்களுக்கு கவனிப்புகள்?
எல்லாம் கடைசியாக கவனிப்போம்.
கவனியாக இப்போ நல்லா கவனிக்க தானே எவ்வளோ என்ன நடக்குன்ற.
கவனி அப்படியே. அதான்.
சரி, அப்புறம் எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்?
வாழ்க்கை பிரச்சனையே இல்லை.
இப்போ பிரச்சனை இல்லை. காட்டுங்க காயத்தை விட்டுட்டானே பிரச்சனை.
ம். காஞ்சிட்டு பிரச்சனை.
திரும்ப இனி இந்த இதுகளுக்கு போகிறத கொஞ்சம் பார்த்து போங்க, அவதானமானே.
போங்க. இங்கே
ஓ
திரும்ப போய்
போக்கல்லைன்னு சொன்னால் கழுத்தில் ஒரு கார்ட்போர்ட் மட்டையில் எழுதி போடுங்க.
ஆ
எனக்கு நாயில் கண்டம், உங்களோட வளவுக்குள்ள நாய் இருந்தால் சொல்லுங்க என்னென்னு சொல்லி எழுதி போட்டுட்டு போங்க. போனால் தான் நாயில் இருந்து விட்டு விடலாம் நம்ம. இனியும் கடிக்கும்னு சொன்னால் எல்லா அப்புறம் அவங்க உங்களோட வீடு தேடி வந்துடுவாங்க.
நான் அப்படி எழுதி போட மாட்டேன். லண்டனில் தான் எனக்கு லண்டனால் கண்டோம்.
லண்டனை கண்ணில் காட்டாங்க.
கண்டம்
லண்டனை கண்ணில் காட்டாதீங்கன்னு.
இந்த முன்னுக்கு வாய்க்கால் நல்லா தண்ணி போகுது, குளிக்கலாம் குளிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓ குளி
ஒரு மாசமாவும் குளிக்கல.
அதான் பார்த்துனேன்.
போவே சோப்பு கொண்டாந்து தரேன்.
சோப்பு சோப்பு தேவையில்ல, பனங்காய் பானில அவன் குளிப்பான்.
ஆ அப்போ
ஓ
பணங்க வாயில குளிக்கிற
இந்த மரத்தில் பிடுங்குவோம்.
ஓ சரியா பனங்காயில சோப்பு செய்யறது சரியா உனக்கு?
இல்லை புதுக்காது.
சரியா உனக்கு இது?
இல்லை அதில் செய்கிறது தெரியும், பணங்காய் நிறைய பிறகு செய்கிறது இருந்தால் அது பணங்க.
ஓ கொஞ்ச காலம்
ஓ சோப்பு செஞ்சு செய்யறடா, இது தெரியா நீ?
இவனா என்ன என்ன நான் கதைப்பான் அவன் இதா
இரவைக்கு எறும்பு கடிக்கட்டும்.
ஏ என்ன இரு எறும்படி.
அப்போ பனங்காய் பானை இருந்தால் மேலே எறும்பு கடிக்கும் தானே.
பனங்காய் அதுக்கு குளிச்ச எல்லாம் போயிருந்தானே.
சரி,
நல்லா குளிக்கிறானா என்னம்மா, அதான் கண்டது.
இப்போ இது ஆறு குட்டி ஓட்டாள் இதில்
இந்த இங்கே அங்கால நிற்கிறவ.
அவ
ஓ தாய்
ம்
ஸ்பெஷல் கவனிப்பேன்.
கிழவி தாய் கிழவி இந்த இதெல்லாம் வச்சு கொடுத்துட்டீங்க, மிளகு தண்ணி அதெல்லாம் வச்சா நீங்க?
ம் ஓ
ஆ என்ன சல்லல் இது இந்த நம்மட தானே சல்லல். ஜப்பான் மீன் என்ன மீனில் வச்சு கொடுத்த நீங்க?
ஜப்பா மீன்.
ஜப்பான் மீன் பிரச்சனை இல்லை.
ம்
அப்போ சார் தான் நிற்கிறான்.
உஷாராக தான் நிற்கிறா இப்போ.
இனி எப்போ மொட்டை வலிக்கிறப்ப காது குத்து?
ஒரு மாதம் ஜெல்லட்டு முட்டை வலிக்கிறதுக்கு காது குத்தைக்கே லண்டன் குண்டப்பா
ஆ
ம்
ம்
இவன்ட இவனுக்கு ஜெர்மன்காரன் எல்லாம் வருவானுங்க.
ம் இனி சோறு ஊட்டுறதா இப்போ உத்தேசம்?
ஜெர்மன்காரன்.
சோறு ஊட்டக்கே குண்டப்பா தான் மடியில் வச்சு சோறு ஊட்டுவோம்.
தாய் மாமன்
என்ன சொல்ல? வெயிட் வெயிட், ஆறு குண்ட பாண்டாரு அடி
ஆட்டுக்கு தாய் மாமன் குண்டப்பா மடியில வச்சா.
அந்த அவன்
அவரை தான் சொல்ல அடி.
ஐயோ
என்ன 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 என்னன்னு சொல்றானு இது ஜெர்மன்காரன்.
ஜெர்மன்காரன்.
டேய் ஆமாம்,
ரைட்டு.
ஓகே, அப்போ இவரோட மடியில வச்சு தான் வந்து மொட்டை வலிக்கிறதா இருக்கு.
மொட்டை வலிக்க அப்புறம்
அது பொட்டை புள்ள தான் மொட்டை அடிச்சிட்டு
அப்ப என்ன சரி பொட்டை பிள்ளைல என்ன சொல்லு,
மாமா மடியில வச்சு மொட்டை வலிச்சா சட்டாப்படி இருக்கும்.
பொட்டை பிள்ளைல என்ன அவனுக்கு கண்ணில் காட்டையில வாட்டி.
காட்ட இல்லாதா?
ம் அவன் நிறைய நாள் கதைக்கணும் கதைக்கணும் அவங்களோட கதரா
அதுக்கு என்ன செய்யறது?
ஏடா கதைக்கிறதா
பாட்டியோட கதரா.
என்ன கதைக்க போகிற?
ஏடா
ம்
இவங்களோட வேலைக்கு வந்தால் சம்பளம் தரானு இல்லை, சாப்பாடும் தரானு இல்லை, உங்களோட வந்து திரிக்கிட்டாங்க.
ஆ ஆ ஓ வந்துடு.
மூன்று வேளை சோறு மட்டும் கொடுத்தீங்களா? சரி, அவனுக்கு நீங்க ஒன்றும் தேவையில்லை.
ஆ நீ சாப்பிட்டுட்டு அந்த கட்டளை இழுத்து கொண்டாந்து இதுக்குள்ளே போட்டுட்டு அப்படியே இரு.
மல்லா கபாடு
நான் உனக்கு ரெடியாக சோறு தேத்தனி எல்லாம் தருவான்.
எல்லாம் தெரியும்.
கொஞ்சம் இங்கே இருங்க. இப்படி
ஆனா ஒரு நாளைக்கு ஒரு 10 கிலோ அரிசி பேக்கு வேண்டணும் ஒரு நாளைக்கு.
அது பரவாயில்ல.
இப்போ இப்படிதான் சொல்லி ஒரு மாதம் எடுத்து கேட்டு என் பல விரட்டு வேறு ஓடுறா ரெண்டு.
ஆ அப்படி விரட்ட மாட்டேன் குண்டப்பா, அப்படி விரட்டுவேனாடா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சொல்லுடா சொல்லுடா.
நம்ம நடந்து கொள்றதை பொறுத்து இருக்கு.
ஆ
நம்ம சாப்பாட்டை பொறுத்து இருக்கு.
சரி, அப்போ வந்து வலிக்கூடாப்பா நாங்கள் வரட்டாப்ப
ஆ சரி.
போட்டு வரோம் நாங்க.
சென்று வாரம். ஓகே,
சும்மா ஏன்டா?
இப்ப அவட காலெல்லாம் சுகமாயிட்டு ஒத்த காலில் டான்ஸ் ஆடுற அளவுக்கு இருக்கா அவ இப்ப.
ஆடுங்க ஆடுங்க, டான்ஸ் ஒன்று ஆடுங்க, டான்ஸ் ஒன்று ஆடுவோமே,
ஆடுங்க.
ஆ ஆடுவோம்ப்பா, வேலையெல்லாம் முடியட்டும்.
ஆடுவோமே.
வேலையெல்லாம் முடிய ஆடத்தான் இருக்கு.
டான்ஸ் ஆடுறது.
ஆ அட்ரா நேற்று ஒரு தங்கச்சி எடுத்து காய்ச்சிச்சு. நீ நான் டியூட்டி இது பார்த்துட்டு ஃபோன் பண்ணு
தங்கச்சா
எந்த ஊர்ல இருந்தா?
அங்கேருந்து. ஓ உங்களோட ஊரில் இருக்கு.
எந்த ஊர்ல இருந்தா? ஒருவேளை அந்த பிள்ளையோ கூட்டி வந்த பிள்ளை
எந்த பிள்ளை இருக்கலாம்.
என்னன்னு சொல்லி பேச்சு?
என்ன
இப்படி லண்டன் போட்டிருந்தான் பாட்டி, காலில் புண்ணா, ஏன் நீங்கள் நம்பர் வண்டி எடுத்துச்சா? அப்ப நான் சொன்னேன், நாய் தான் கடிச்சு பிடிச்சியா, நல்லா இருக்கே, பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவகிட்டையும் சொன்னேன், லண்டன் ஒருக்கு அடுத்து என்னோட கதைக்க சொல்லுங்கன்னு.
இவன் வயசு பிள்ளையில ஓட
இல்ல இல்ல, அந்த பிள்ளையோட குரல் சிம்ரன் குரல் மாதிரி இருந்ததா, நயன்தாரோட குரல் மாதிரி இருந்ததா?
ஆ
சொன்னதை நான் கண்டுபிடிக்கலாம் ஆறு பிள்ளைண்டு.
பாத்துரு பாத்துரு, நீங்க எடுத்தா ஆன்சர் பண்ணிக்கானோ?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை, பொம்பளை பிள்ளைல எடுத்தாச்சே
இல்ல.
ஓ ஐயோ, எத்தனை திறக்கா எடு எடு எடுன்னு எடுத்தா.
உடனே தூக்கிடுவோம். கடாவு
ஆ
ஆன்சர் பண்ண மாட்டான்.
இப்போ உங்கள்கிட்ட இந்த வீட்டை நிற்கிறேன் தானே, இந்த ஃபோன் இப்போ சைலண்டில் இருக்கு.
ஆ ம் ம் ம்
1000 ஃபோன் வரும், ஆனால் பாக்கெட்டுக்குள்ளே இருக்கும். அவ ரூமில் போனோண்டா வீடியோ எடிட்டிங் பண்ணேன்னு அப்லோட் பண்ணுவேன், ஃபோனை பார்க்க மாட்டேன். அவ யார் ஃபோன் பண்ணான்னு தெரியுமா?
உருட்டு உருட்டு சொல்லுங்க, உருட்டுறா உருட்டுறா சொல்லுங்க சொல்லுங்க
இதே மாதிரி தான் இன்னொரு இடத்த வீடியோக்குள்ள நிற்போம்.
உருட்டுற நீ உருட்டுற.
உருட்டுறா.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
உருட்டுருவேன்.
சரி, அந்த டைம் போகுது. அப்புறம் நாங்கள் வந்து வலிக்கிறோம் அப்புறம் சரியா
ம் ம்
இந்த மைக்குகள்
வரடா. மைக்கை கலட்டுவோம்.
ம் ம் மைக்கை காட்டு. இல்லை, மைக்கு நீங்கள் வச்சுக்கணும், எங்களுக்கு தேவையில்லை, வச்சுக்கணும், வந்து எடுக்கலாம்.
தேவையில்லாட்டி எனக்கு என்னத்துக்கு இது?
அடுப்பறிக்கே வைக்கலாம்.
அடுப்புக்குள்ள வச்சா எரிஞ்சு போகுமாடா.
எரிகிறதுக்கு தான் சொல்கிறேன், உங்க நல்லா எரியும், 2-3 நாள் ரெண்டு எரியும்.
எங்கே கதிரை இல்லைங்க, வந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கதிரை தருவோம். இது
அது இங்கே
உங்களை நம்பி தான் தான் இப்போ வாரண்டி வேண்டி உடனே மாற்றணும்.
சரி
நான் எடுத்துக்கிட்டு வர காட்டி தான் நீங்கள் அங்கேருந்தா அவனுங்களை மனம் சரியில்லைன்னு சரி கட்டை வர்ற வெட்டி நான் ஃபோன் எடுத்தால் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா எனக்கு எடுக்கணும்.
இல்லை ஆன்சர் இதை வச்சுக்கணும்.
ம் ம்
சரி,
இது வந்து போய் இது புளியம்பழம் தானே என்னது?
கொண்டு போக போறியா?
இல்லை இல்லை இல்லை, புளியம்பழம் புளியம்பழம் இன்னும் சைஸில் இங்கே ஒரு சைஸு சைஸு போகிறப்போ சரி பழண்டா போய் எந்த நாட்டு பழண்டா போய்?
புளியங்காய புளியம்பழம் சாப்பிட்டு அப்புறம் சாப்பிட காய்ச்சி காயுமா? நல்ல புளியம் போலாண்டாப்பா. ஜப்பான்
ஆனால் இவனு இப்படி தான் பாட்டி, ஒரு இடத்த அவனை அவனை மட்டும் சாப்பிடுவான், நமக்கு கொண்டு தர மாட்டான்.
நான் தருவேன்டா எப்பயும்.
அப்பா அப்பா
கேட்டு வேண்டி சாப்பிட்றப்ப.
நீ இதெல்லாம் சாப்பிடுவீடா மனுஷன், நீ மனுஷன், நீ இதெல்லாம் சாப்பிட மாட்டா நீ.
விளாம்பழம் எப்போ சரி வரும்?
விளாம்பழம் வீட்டுக்கு கிடக்க எடுத்துட்டு வரட்டே.
ஒன்று மனம் பாட்டி பலிக்கூட போகிறோம் நாங்கள்.
போடா.
விளாம்பழம் இருக்கு தாங்க.
ஓ இந்தடா கொண்டப்பா.
சார் புரியுதப்பா.
கொஞ்சம் என்ன
අපි ගේ ඇතුළට යනවා.
ஆ ஆ ஆ ඒක තමයි එඩ.
எடுது ඉක්මන් කරන්න.
ඉක්මන කරන්න බෑ.
මම ඔව් මම ගිහින් එන්න.
ගිහින් එන්න, ගිහිලා එන්න. ගිහින් නෙවෙයි, ගිහිලා
ගිහිල්ලා එන්න.
එයාට සිංහලෙන් තේරෙන්නේ නෑ අම්මා.
එන්න.
දෙක දෙක පුළුවන්ද?
තේරෙන්නේ නැත්තම්
නේ බර කඩමාටා
ඔව්.
අර சொல்லின்னு பாட்டு. என்ன சொல்லு லண்டன்? எனக்கு முதல் மண்ணெண்ணெய் கோதாரி தானடா.
வாரீங்களோ நாங்கள் போட்டு வாரோம். யார் நிலையில சுண்ணாம்பு அடிக்கலோ?
எங்க
வாணி அடிக்கிற நிலைக்கு சுண்ணாம்பெல்லாம் அடிக்கிறார் இதெல்லாம். ஆ சரி. ஆ
என்ன காயது பழம்
பழம்
ரெண்டு விளாம்புல ஜூஸ் அடிக்கலாம்.
இந்த மணக்கல்ல பழமண்டா மணக்குமல்லோ தாய்மை இருக்கு எனக்கு கண்டாய்.
பழம்டா பழம்
ஓ மணக்கு பழம். சரி வந்ததுக்கு கொஞ்சம் விளாம்பழம் புற்றி போட்டு வர வேணும்.
வரட்டாவே.
எந்த நாளும் எடுத்து கொடுத்தா வேணாம் வேணாங்கிறது.
ரெண்டை
இந்த நாள் எடுத்திருக்கேன் தானே,
ஆ
ரெண்டை
அந்த நாள் பொண்ணான நாள். அப்போ இந்த நாள் போய் நாங்கள் கரைச்சி குடித்தோம்னு சொன்னால் அடுத்த நாள் எங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகும்.
ஆ ஆ ஆ ஒரு வரேன் ஆட்டுக்குட்டி.
வரட்டாவே.
ஓகே, இப்போ வந்த கைக்கு வந்து பாட்டி விளாம்பழம் தந்துட்டாகும், நாங்கள் கொண்டு போயிட்டு வரோம். சரி பாட்டி, இப்போ இன்று முதல் வேலை ஆரம்பம். அடுத்த வேலை அந்த வேலையும் வேக வேகமாக முடித்தா தான் உங்களுக்கு யார் யார் என்னென்ன உதவி செய்தாங்கன்றதை வந்துட்டு அடுத்த சேனலில் வந்து நாங்கள் சொல்ல முடியும்.
ம் ம்
இப்போ நாங்கள் போயிட்டு வரோம், எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கொள்ளுங்க.
ஓ பார்த்துக்கொள்ளுவேன்.
ம்
ஆனால் போயிட்டு வேலை முடியையும் மறந்துடுவீங்களா வருவீங்களா? அது
வருவோம்.
ஆனால் வர மாட்டோம்.
ஆனால் வரமாட்டோம்.
இல்லை இல்லை வருவோம் வருவோம் வருவோம், யோசிக்காங்க சரியா?
வரும் வரும்.
ஓகே, இப்போ நம்மளோட நியூ சேனலில் வந்துட்டு பாட்டின்ற ஃபெஸ்ட் வீடியோ. ஸோ புதுசாக பார்க்குறவங்களாம் வந்துட்டு நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இங்கே ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணி விடுங்க. நாங்கள் எல்லா பேருக்கும் ஒரு வாய்னு சொல்லிவிடுவோம். ஓகே பாட்டி, பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.